Hi students, welcome to Vedham Maths. நம்ம 10ஆம் வகுப்பு இயற்கணிதத்தில் பயிற்சி 3.3ல் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். இதுலேருந்து என்ன கேட்டிருக்காங்க? ஒவ்வொரு ஜோடி பல்லுறுப்பு கோவைகளோட மீ போ மா காண்கன்னு சொல்லியிருக்காங்க. மீ போ மா மீன்ஸ் என்னது? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிற ஈக்குவேஷன் பல்லுறுப்பு கோவை என்ன? இந்த a² + 4a - 12 வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்னும் a² - 5a + 6 வந்து ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கிறோம். நமக்கு ஃபஸ்ட்டு சம்லேயே நம்ம பார்த்தோம் எப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ் பெருக்கல் ஜி ஆஃப் எக்ஸ் ரெண்டையும் பெருக்குனா எதுக்கு ஈக்குவல்னு படிச்சிருக்கோம்? மீ போ வா பெருக்கல் மீ போ மா, இது ரெண்டுக்கும் ஈக்குவல்னு படிச்சிருக்காங்களா? இப்போ நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறது என்ன? மீ போ மா, மீ போ மா கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ மீ போ மா வேணும்னா இந்த மீ போவா பெருக்கல்ல இருக்கிறது சமக்குறிக்கு இந்தாண்ட வந்தால் வகுத்தல்ல மாறிடும். புரியுதுங்களா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் பெருக்கல் g of x divided by இந்த மீ போமா மட்டும்தான் நமக்கு வேணும். இதுலேருந்து இந்த ஃபார்முலாவை நம்ம உருவாக்குறோம். இப்போ இந்த மீ போவா வந்து வகுத்தல்ல மாறிக்கும். சரிங்களா? இப்போ இந்த மீ போமா வேணும் நம்மளுக்கு, மீ போமா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மீ போமா வேணும்னா இந்த f of x g of x ரெண்டையும் காரணிப்படுத்தி அந்த வேல்யூ கண்டுபிடிச்சி மீ போவால் வகுத்தமாக மீ போமா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்? A² + 4a - 12ங்களா? இது வந்து ரெண்டையும் பெருக்கனா 12 வரணும், கூட்டனா +4 வரணும். அந்த மாதிரி நம்ம காரணிப்படுத்தணும். இப்போ அதாவது என்ன போடலாம்? ரெண்டார் பன்னெண்டுங்களா? ரெண்டாறு பன்னெண்டு. இதில் வந்து நமக்கு -12ன்னு வரணும். பெருக்கனா -12 ஏ ஸ்கொயர்னு வரணும். கூட்டனா +4ன்னு வரணும். +4னா என்ன பண்ணணும்? நம்ம பெரிய நம்பர்கிட்ட ப்ளஸ் வரா மாதிரி சின்ன நம்பர்கிட்ட மைனஸ் வரணும். அப்போ -2. அப்போ இதோட காரணிகள் என்ன? இது ரெண்டையும் பெருக்கும் போது -12ன்னு வரும், ரெண்டையும் கூட்டும் போது +4ன்னு வந்துடும். சரிங்களா? இப்போது a - 2 a + 6 இதுதான் வந்து எஃப் ஆஃப் எக்ஸு. இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸு. அடுத்தது ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கு இல்லைங்களா? அது எப்படின்னா இப்போ ஜி ஆஃப் எக்ஸ்னால் a² - 5a + 6. இது வந்து பெருக்கனா +6னும் கூட்டனா வந்து என்னது -5ன்னு வரணும். அப்போனா ரெண்டு மூ ஆறு, ரெண்டு மூ ஆறுங்களா? இது வந்து -2 -3ன்னு போட்டால் தான் ரெண்டுத்தையும் கூட்டினோமா -5ன்னு கிடைக்கும். பெருக்கும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் +6ன்னு வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து இதோட வேல்யூ என்ன? ஜி ஆஃப் எக்ஸுக்கு a - 2 a - 3, இங்கே வந்து ஏ A plus 6. இப்போ வந்து இது ரெண்டு f of x g of x இருக்குது. ரெண்டுக்கும் வந்து காமனாக மீப்போவானா என்னது? ரெண்டுலேயும் காமனாக இருக்கிறத எடுத்து எழுதணும். ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குது? ஏ மைனஸ் 2ங்களா? இங்கே கொஸ்டின் இப்போ வந்து மீப்போவா ஏ மைனஸ் 2. இங்கே கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு பல்லுறுப்பு கோவை கொடுத்துருக்காங்க. இவற்றின் மீப்போவா ஏ மைனஸ் 2ன்னு கொடுத்துருக்காங்க. நாமளும் கண்டுபிடிச்சிருக்கோமா ஏ மைனஸ் 2. இப்போ என்ன பண்ணணும்? மீ சி மா கண்டுபிடிக்கணும். மீ சி மா கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? என்ன ஃபார்முலா நம்ம இங்கே உருவாக்கியிருக்கோம்? F of x into g of x divided by மீப்போவா. இப்போ வந்து எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன? A minus 2 into a plus 6. அடுத்தது பெருக்கல் ஜி ஆஃப் எக்ஸோட value a minus 2 into a minus 3. சரிங்களா? இப்போது மீ போவா என்ன கண்டுபிடிச்சோம்? ஏ மைனஸ் 2. இப்போ a minus 2 a minus 2 cancel ஆகிடும். அடுத்து வேறு என்ன இருக்குது? ஏ மைனஸ் 2, ஒரு ஏ மைனஸ் 2 தான் கேன்சல் ஆகிருக்கு, இன்னொன்று அப்படியே இருக்குது. அடுத்தது ஏ ப்ளஸ் 6, அடுத்தது ஏ மைனஸ் 3 ஏ. இதுதான் வந்து இதோட மீப்போ மா. சரிங்களா? Next second sum. இப்போது செகண்ட் சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு கோவை கொடுத்து அதே மாதிரி மீப்போவா கொடுத்துருக்காங்க. மீப்போமா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்? எக்ஸ் பவர் 4 மைனஸ் 27 a cube into x. இது வந்து ரெண்டுலேயுமே வந்து எக்ஸ் வந்து காமனாக இருக்குது. அப்போ எக்ஸை காமனாக வெளியே எடுத்துடலாம். அப்படின்னா இங்கே என்ன இருக்கும்? ஒரு எக்ஸ் போயிடுச்சுன்னா எக்ஸ் க்யூப் இருக்கும், மைனஸ் 27 ஏ க்யூப் இருக்கும். ஏன்னா இந்த எக்ஸ் வெளியே வந்துருச்சு. இப்போ வந்து இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A cube minus b cube format. B cube ஃபார்மேட்டுக்கு மாற்றணுன்னா இன்னொரு ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணணும்னா x into x cube minus இந்த 27 எப்படி எழுதலாம்? 3 க்யூப்னு எழுதலாங்களா? அப்போ 3 cube 3a into whole க்யூப்னு எழுதலாம். சரிங்களா? A cube minus b cube அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போது a cube minus b cube formula என்ன? Minus b into a square plus ab plus b square. இதுதான் ஏ கியூப் மைனஸ் பி கியூபோட ஃபார்முலா. இப்போ வந்து ஏங்கிறதாவில் என்ன இருக்குது? எக்ஸு, பிங்கிறதாவில் 3ஏன்னு இருக்குது. இப்போ இதை எப்படி எழுதலாம்? இந்த எக்ஸ் அப்படியே எழுதணும்.
அடுத்தது இதுதான் a cube minus b cube ஃபார்மேட்டில் இருக்குது. A cube a minus பியா, ஏங்கிறதாவில் எக்ஸு, பிங்கிறதாவில் 3 minus a, x minus 3a. இது வந்து ஏ மைனஸ் பி ஃபார்மெட்டு. அடுத்தது ஏ ஸ்கொயர்னு என்னது? எக்ஸு ஸ்கொயரு ப்ளஸ் ஏபினா ஏ, இது b, 3 ax plus b square என்னது? 3a, அதுதான் பி. பி ஸ்கொயர்னால் 9, 3 9, 3 ஸ்கொயர்னு என்னது? 9 ஏ ஸ்கொயரு. இதுதான் வந்து f of x, f of எக்ஸோட காரணிகள். அடுத்தது g of x. G of x என்ன கொடுத்துருக்காங்க? X minus 3a the whole square. G of x என்ன கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு? X minus 3a the whole square. இது எதுவும் நம்ம சிம்பிளிஃபை பண்ண வேணாம். இப்போ வந்து மீ போ மா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்ம என்ன ஃபார்முலா ஃபஸ்ட்டு சம்லேயே சொன்னோம்? F of x into g of x divided by என்ன சொல்லியிருக்கோம்? மீ போ வா, மீ போ வா. இப்போ மீ போவா நமக்கு எப்படி இந்த ரெண்டு f of x g of எக்ஸில் இருந்தால் மீ போவா கண்டுபிடிக்கிறோம். இப்போ வந்து ஹெச்சிஎஃப் என்னது? மீ போவானா இதில் ரெண்டுலேயும் காமனாக இருக்கிறதுல சின்ன வேல்யூ, ரெண்டுலேயும் காமனாக இருக்கிறது என்ன? X minus 3a, x minus 3a தான். இதில் சின்னது எது? எக்ஸ் பவர் 1, பவர் 1 தான் சின்னது. அப்போ ஹெச்சிஎஃப் என்ன? X minus 3a. நமக்கு கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க என்னன்ட்டு, கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க மீ போவா எக்ஸ் மைனஸ் 3a. நாம் கண்டுபிடிச்சிக்கிறதும் எக்ஸ் மைனஸ் 3a தான், எக்ஸ் மைனஸ் 3a. இப்போது சப்ஸ்டியூட் பண்ணணும். எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? X into x minus 3a into x square plus 3ax plus 9a square பெருக்கல். அடுத்தது ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? X minus 3a whole square divided by மீப்போவா என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸ் மைனஸ் 3a. இது வந்து கொஸ்டின்லேயே நம்ம கொடுத்துருக்காங்க. X minus 3a, x minus 3a cancel ஆகிடும். எக்ஸ் இன்ட்டு இது எழுதிக்கலாம், x minus 3a the whole square into x square plus 3ax plus 9a square. இதுதான் வந்து மீ போ மாவோட வேல்யூ. ஸ்டூடெண்ட்ஸ், என்னோடய டீச்சிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் தேர்ட் சம் பார்க்கலாம்.